நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. முற்போக்கு அரசியலின் பெருந்தகுதி, பெருந்தகுதி. முன்னேற்ற கழகத்தின் இளங்குருதி, இளங்குருதி. அதிகார குவியலை தடுக்க, ஆதிக்க வேர்களை அசைக்க, சமத்துவ ராகம் இசைக்க, சனநாயகம் மண்ணில் தழைக்க நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. அனிதா கனவுகள் பிழைக்க, ஆரிய காவி வெளுக்க, மனுவின் தடங்கள் அழிக்க, மாநில உரிமைகள் நிலைக்க நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. அணையாது திராவிட நெருப்பு, இவர் நிகழ்கால வரலாற்று பொறுப்பு. திருக்குவளை வழிவந்த செருக்கு, இவர் திருக்குறளை சுமக்கின்ற கிழக்கு. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி. நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. இருட்டை உடைக்கும் உழைப்பு, திருட்டை தடுக்கும் அழைப்பு, காற்றுக்கேதடா களைப்பு, நீ ஈரோட்டு சங்கை முழக்கு, நீ ஈரோட்டு சங்கை முழக்கு. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி, நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி. நம்பிக்கை தருகிறார் உதயநிதி, உதயநிதி, நம்புங்கள் பிறக்கும் புதிய விதி, புதிய விதி.
உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா, பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார், வரி புலி என இடி முழங்கிட அண்ணன் வந்தார், சிறுநரிகளை சிதறடித்திட சீற்றம் கொண்டார், திராவிடத்தை காத்திடும் எம்மா மன்னனே, திசைகள் போற்றும் இரும்பு இளைஞனே, பாசிசத்தை வேறறுக்கும் மாவீரனே, பாசமிகு படை நடத்தும் இளம் தலைவனே, உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயம் அண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும்
எல்லா தீபாவளிக்கும் எங்க எம்எல்ஏ தான் எங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாரு. எபினேசர் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த மாதிரி வாங்கியிருக்கோம்.
வருஷம் வருஷம் கிஃப்ட் கொடுப்பாரு எங்க எம்எல்ஏ, ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏ. எங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் தீபாவளிக்கு கொடுக்கறதுனால.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் குத்துக்கிறாங்க. என் பேர் கண்ணகி. இந்த மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு பொருள் கொடுக்குறாரு.
கடந்த அஞ்சு வருஷமா வந்து எபி அண்ணா வந்து எல்லாருக்குமே வந்து அவரோட ஃபேமிலியா நினைச்சு எங்க எல்லாரையுமே வர வச்சு இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பத்து நாள் முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த நிலைமையில இருந்தாலும் எங்க அண்ணன் கொடுக்குற கிஃப்டை வாங்கணுன்றதுக்காக இந்த கையை வச்சுட்டு வந்தோம். அவர் கொடுத்துருக்க இந்த கிஃப்டை நான் மனசார வாங்கிட்டு போறேன். இந்த வாட்டியும் பட்டாசு கொடுத்துருக்காங்க. அடையார் ஆனந்த பவன்ல இருந்து ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. பிளஸ் எங்களுக்காக குக்கர் கிஃப்டா கொடுத்துருக்காங்க. இதே போல அடுத்த வருஷமும் எங்க அண்ணன் ஜெயிச்சு வந்து இதே மாதிரி எங்களுக்கு எல்லாமே செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இது வருஷம் வருஷம் எங்க எம்எல்ஏ அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அது ஜெயிச்சில இருந்து எங்க சட்டமன்ற தொகுதிய அண்ணன் வந்து எங்களுக்கு வருஷம் வருஷம் இது வந்து தீபாவளி பரிசா கொடுக்குறாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு. இந்த மாதிரி அண்ணையை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அன்பு அண்ணா, பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார்.
கலைஞர் கட்டி காத்த கழகமடா இது, அஞ்சாத உடன்பிறப்பின் இயக்கமடா. தங்க தலைவர் ஸ்டாலின் தலைமையடா, அவர் தந்தார் நமக்கு விடியலடா. நாளைய நம்பிக்கை உதயநிதி, நம் நாடு போற்றும் தலைவரடா. நாயகர் கலைஞரின் கழக கொடி தமிழ் மண் காக்க நம் கையில் தந்தாரடா. அண்ணன் உதயநிதி என்றால் பகை நடுங்கி ஓடும், எங்கள் இளம் தலைவர் சென்றால் களம் வெற்றி காணும். உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயம் அண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார்.
வெல்க திராவிடம், வாழ்க இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அன்புடன் J J Ebenezer MCom B L, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர், சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்.